Hi hello welcome back to my channel. இன்றைக்கி கல்யாண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாங்க, இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால நம்ம காலையிலே சாமி கும்பிட்டுட்டு சமைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். சரின்னு சொல்லிட்டு பாலெல்லாம் காய்ச்சிட்டு அடுப்பெல்லாம் காலையிலேயே சுத்தம் பண்ணியாச்சுங்க. சுத்தம் பண்ணி எப்பவும் போல் மஞ்சள் குங்குமம் வச்சு பூவெல்லாம் வச்சுட்டு சுத்தம் பண்ணிவிட்டு பால் அடுப்பில் காய்ச்சி வச்சுடுவோன்னு சொல்லிட்டு பால் காய்ச்சிருந்தேன். அப்புறம் இன்றைக்கி என்ன சா சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து என்ன காய் இருக்கோ வீட்டில் இருக்கிற எல்லா காயும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு வந்து முருங்கைக்காய் இல்லை, அது போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். என்கிட்ட இப்போ முருங்கைக்காய் இல்லை. நீங்கள் செய்யும்போது முருங்கைக்காய் போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம் வந்து எப்போவுமே சிலரெல்லாம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அப்படியே வச்சுட்ருவாங்க. எப்படின்னா அரிசி பருப்பு காய் மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு அப்படியே குக்கரில் தாளித்து விட்ருவாங்க. அதை விட இப்போ நம்ம கொடுக்க நான் செய்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஹோட்டலில் கொடுப்பாங்கள்ல அதே டேஸ்ட்டில் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இது வந்து நான் வந்து எப்படி செய்வேன்னு சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல இப்போ நான் இந்த காயெல்லாம் அரிஞ்சு எடுத்து வச்சிருவோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து காயெல்லாம் கொண்டு அங்கே அரியறதுக்காக எடுத்து வச்சேன். அப்புறம் சரி பருப்பும் அரிசியும் ஊற வச்சுருந்தேன் நான். சா பாலும் காஞ்சிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு பால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பருப்பும் அரிசியும் எடுத்து ஊற வச்சு நான் ஏற்கனவே ஊற தண்ணி ஊற்றி ஊற வச்சு நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேங்க நான். இப்போ நான் வந்து இந்த கிளாஸால் தான் நான் வந்து அரிசி பருப்பு எடுத்தேன், அரிசியும் எடுத்தேன். இதால் ரெண்டு கிளாஸ் வந்து இப்போ அரிசி எடுத்தேன், இதால் ஒரு கிளாஸ் வந்து பருப்பு எடுத்தேன். நீங்கள் வேணால் கம்மியாக வேணும்னா முக்கால் கிளாஸ் கூட பருப்பு எடுத்துக்கலாம். பருப்பு கொஞ்சம் கூட போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நான் போட்டு இப்போ நான் வந்து இதுக்கு மொத்தமாக எத்தனை கிளாஸ் தண்ணி வைக்கிறேன்னா நாலரை கிளாஸ் தண்ணி வைக்கிறேன். நம்ம வீட்டு அரிசி தான் இது, எப்போவும் நம்ம சாப்பாடு சாப்பாடு செய்கிறோம் பார்த்திங்களா அந்த அரிசி தான். அதனால் நீங்கள் கம்மியாக வச்சா போதும். ஒரு வேணும்னா நீங்கள் அஞ்சு கிளாஸ் கூட வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி அதிகமாக வச்சிங்கன்னா ப்ரெஷர் மேலேருந்து தண்ணியாக வரும். அதனால நீங்கள் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிறதே கொஞ்சம் நல்லது தான். ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா போதும். நம்ம பருப்பு வேக வைக்கும்போது என்னெல்லாம் பண்ணுவோமோ அதே மாதிரி கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் தக்காளி, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நான் எடுத்து வச்சேன் பார்த்திங்களா, அந்த பெரிய வெங்காயம் மட்டும் அரிஞ்சு போட்டு குக்கரை மூ கொஞ்சமாக உப்பு போட்டு விட்ருங்க. இதில் போட்டு குக்கரை மூடி விட்ருங்க. மூடி விட்டு ஒரு மூணு விசில் விட்டுருங்க. நல்லா வெந்துடும். வெந்துட்டு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா மறுபடியும் காயெல்லாம் நம்ம எல்லா காயும் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த காயெல்லாம் அரிஞ்சு நம்ம எப்படி தாளித்து நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் தக்காளியும் அந்த ஒரு பெரிய வெங்காயமும் அந்த மூணு தக்காளியும் போட்டு இதிலே ஒன்றா போட்டு நான் வேக வச்சுருவேன். நான் நான் இது கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன் நான். ஏன்னா நம்ம காய் வேக வைக்கும்போது அப்போ கொஞ்சம் உப்பு போடுவோம், அதுக்காக நான் இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன்.
இப்போ அதை
சரின்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டுங்க. ப்ரெஷர் மூடி விட்டு நல்லா ப்ரெஷர்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்து மூடி வச்சுட்டுங்க. சாமி கும்பிட்லான்னு சொல்லிட்டு சா வந்து இன்றைக்கி கேமரா கொஞ்சம் உயரமாக வச்சுட்டேன். அதனால் முகம் தெரியலை இன்றைக்கி தெரியல எனக்கு. எங்கள் பொண்ணுங்க இருந்தால் கரெக்டாக செட் பண்ணி கொடுப்பாங்க. இது நானே எடுத்த வீடியோ, இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதனால் கேமரா வந்து கரெக்டாக செட் செட் ஆகலை, முகம் தெரிகிற மாதிரி செட் ஆகலை. அப்புறம் சாமிக்கு பால் காய்ச்சிருந்தானுங்களே, அதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எப்பவும் போல் ஏலக்காயும் நாட்டு சர்க்கரையும் போட்டு பா அதை அடுப்பையும் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சம் ஆறி இருந்தது. பால் எடுத்து கிளாஸில் ரெண்டு கிளாஸையும் சாமிக்கு வைப்பேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த கிளாஸில் ஊற்றி கொண்டு போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்தாச்சுங்க. வந்துட்டு கொண்டு வச்சு சாமி கும்பிட்டுட்டேன். எப்பவும் போல் தான் வெள்ளிக்கிழமைன்னா நம்ம எப்படி சாமி கும்பிடுவோமோ அதே மாதிரி தான் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இது மாதிரி கும்பிட்றது பழக்கம். அதுக்குள்ளே குக்கரும் வந்து மூணு விசில் வந்துருந்துச்சு. நான் வந்தவுடனே ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பக்கம் காயெல்லாம் ரெடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நான் உருளைக்கிழங்கு மட்டும் முதல்ல அரிஞ்சு வச்சுருந்தேன். அதை இந்த பக்கம் தாளித்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய் வந்து க நம்ம இதை தாளித்து விட்டு நம்ம வந்து அரிஞ்சிக்கலாம், இது வந்துக்கிட்டு இருக்க நேரம் அதை அரிஞ்சிடலான்னு சொல்லிட்டு நான் அப்படி தான் வேலை செய்வேன் எப்போவுமே. கொஞ்சம் கடகடன்னு செய்கிறதுனா அடுப்புக்கிட்டே நின்று எல்லாமே அப்படியே அரிஞ்சு அப்படியே தாளித்து விட்ருவாங்க. அது எனக்கு பழக்கமாக போயிடுச்சு. சமைக்கிறதுனா ஈஸியாக சமையலுங்கிறது ஒரு காலத்தில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்த வேலை. எப்படின்னா நான் எங்கள் வீட்டில் இருக்கும்போது எங்கள் அம்மா ஏதாவது சொன்னாங்கன்னா எனக்கு தெரியாது போ, எனக்கு தெரியாது போன்னு சொல்லுவேன். இப்போல்லாம் வந்து சமைக்கிறதுனா ஈஸியாக செஞ்சுருவேன். எந்த சாப்பாடு கொடுத்தாலும் ரொம்ப எவ்வளோ டேஸ்ட்டாக சமைக்க முடியுமோ அந்தளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நல்லா சமைச்சு போடுவாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து சாம்பார் சாதத்துக்கு நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் வந்து நான் எப்போவும் போ போ செய்கிற மாதிரி தான் செஞ்சு எடுத்து வச்சுட்டு சாம்பார் சாதத்துக்கு வந்து வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு நான் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றுவேன். ஆனால் இப்போ ஊற்ற மாட்டேன். சிலர் நெய் ஊற்றி தாளிப்பாங்க, நான் இப்போ ஊற்ற மாட்டேன், அப்புறமா தான் ஊற்றுவேன். கடைசியாக நான் காமிக்கிறேன் பாருங்கள், அப்போ தான் சொல்கிறேன் பாருங்கள், அப்போ தான் ஊற்றுவேன் நான். அப்புறம் த கடுகு போட்டு தாளித்து விட்டு நம்ம வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக வந்து அரிஞ்சு வச்சுருந்தேன் நான். ரொம்ப பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டையும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டு க நல்லா வதக்கி விட்டு அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், தக்காளி நம்ம ஏற்கனவே அதிலே போட்டு வதக்கிட்டோம். இப்போ நம்மளுக்கு என்ன காய் இருக்கோ, நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, க கத்திரிக்காய், அவரைக்காய், இதுதான் என்கிட்ட இருந்த காய், அதை போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் தக்காளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்துகிட்டு கரைச்சி ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த அதாவது புளி தண்ணி மட்டும். அதே இல்லாமல் நம்ம தண்ணி இப்போ வந்து நம்ம காய் வேகணும் பார்த்திங்களா, அதுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சுருக்கேன் நான். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி இந்த காய் வெந்துருச்சு, கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நல்லா வேகணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம குக்கரில் விசில் தான் விட போகிறோம். அதனால இது வந்து நான் சாதாரணமாக இப்படி வந்தாலே போதும், கொதிச்சு வந்தாலே போதும். வந்து அந்த கொதிச்சு வந்த காய்கறி எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அந்த சாதத்தோட சேர்க்க போகிறோம். நம்ம வேக வச்சிருந்தோம் பார்த்திங்களா, நம்ம தக்காளி வெங்காயம் மட்டும் போட்டு வேக வச்சிருந்தோம் பாருங்க, அந்த சாதத்தோட சேர்க்க போகிறோம். நான் ஒரு தப்பு பண்ணிவிட்டேங்க. என்னென்னா, நான் வந்து இந்த குக்கர் சின்ன குக்கர் போதும்னு நினச்சி நான் சின்ன குக்கரில் வச்சுட்டேன். இது வந்து பத்தாது போல். நான் வந்து கிட்டத்தட்ட நான் வந்து எப்படியும் ஒரு முந்நூறு கிராம் அரிசிக்கு மேலே தான் வச்சுருப்பேன். அதனால் பத்தலை, நான் வச்சுருந்ததுக்கும் அதுக்கும் பத்தலை. நான் அப்புறம் யோசித்து பார்த்துட்டு திரும்பி பெரிய பாருங்கள் காயெல்லாம் கீழே விழுந்துருச்சு. அதனால் திரும்பி எடுத்து பெரிய குக்கர் வச்சு அதில் எல்லாத்தையும் கொட்டி விட்டுட்டு திருப்பி நான் அது மாதிரி பண்ணேங்க. என்னைய மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க, நான் செஞ்ச தப்பை நீங்கள் செய்யாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் பெருசுலேயே குக்கரில் பெரிய குக்கர்லேயே வச்சுருங்க, அப்போ தான் நல்லது. நான் இப்போ வந்து ரெண்டு குக்கர் கழுவுற மாதிரி நிலமை வந்துருச்சு பாருங்கள் எனக்கு. அதனால் நீங்கள் பெருசுலேயே வச்சுருங்க, எப்போ வச்சாலுமே கொஞ்சம் பெருசுலேயே. நான் என்ன நினச்சேன், இது நம்ம சின்னதாக சின்ன கிளாஸ் தானே எடுத்திருக்கோம் போதும்னு நினச்சேன் நான். ஆனால் இது வந்து கொஞ்சம் சாதம் நிறைய வரும். நீங்கள் உங்களுக்கு கம்மியாக தேவைங்கிற அளவுக்கு நீங்கள் கம்மியாக பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ நாங்கள் நாலு பேருக்கு, எங்களுக்கு நாலு பேருக்கு நான் செய்கிறேன் நான். அதனால் நீங்கள் எப்படி கம்மியாக வேணுமோ அந்தளவுக்கு செஞ்சுக்கோங்க. இப்போ உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு நான் வந்து இப்போ எனக்கு உப்பு டேஸ்ட்டு பார்த்தேன் நான். இப்போ எனக்கு உப்பு பத்தலை, அதனால உப்பு போட்டு இப்போ இதில் தாங்க நல்லா கலரி விட்டுட்டுவேன். வந்து காயும் சாதமும் நல்லா சேர்கிற மாதிரி. ஏன்னா அதில் ஏற்கனவே நமக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை வந்து சிம் சிம்மில் வச்சு தான் விசில் விட போகிறோம். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா நல்லா கலரி விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நெய் போடுவேன் நான். பாருங்கள், நெய் போடுறேன் பார்த்தீங்களா? எனக்கு நாங்கள் வந்து நெய் நல்லா விரும்பி சாப்பிடுவோம். நான் வந்து ஒரு நாலு கிலோ ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டிருக்கேன் நான். நீங்கள் கம்மியாக வேணுன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. இனி நான் நெய் சேர்க்க மாட்டேன், இதோட சரி. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா விசில் விட்டுட்டு திருப்பி எடுத்துட்டு சாதத்து மேலே நெய் போட்டு சாப்பிடுவாங்க. எங்களுக்கு அப்படி பிடிக்காது. இப்படியே நான் போட்டு நான் இப்போ குக்கர் போட்டு விசில் விட்டுருவேன் நான். ரெண்டு விசில் விடுங்க. காய் வேகணும் அப்படின்னு நல்லா குழ குழன்னு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு விசில் விடுங்க. இப்போ இந்த குக்கர் பொறுத்து தாங்க. இப்போ இந்த குக்கர் வந்து நான் சிம்மில் வச்சு ஒரு விசில் விட்டாலே போதும், நல்லா சும்மா சூப்பராக குழ குழன்னு வெந்துடும். அது மாதிரி நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் பாருங்கள், எனக்கு வேலை எப்படி சொன் சொன்னேன் நான் ரெண்டு வேலை செய்யணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதனால் அந்த சின்ன குக்கரும் கிடந்துச்சா அதையும் கழுவி போட்டுட்டேன். இப்போ எங்கள் பொண்ணுங்க வந்து கதை கேட்குங்க, அதுக்காக அந்த கதையில் கொஞ்சம் கதை சொல்கிறேன் கேளுங்க. இப்போ அந்த சாது வந்து அந்த இடத்துலேருந்து கிளம்பி, அதாவது சிவபெருமானை பார்க்க போனார் பார்த்தீங்களா, அங்கேருந்து கிளம்பி ஒரு பாதையில் நடந்து வராரு. வர பாதையில் அந்த எதிர்த்தாப்பில் வந்து அவர் நிற்கிற பா எதிர்த்தாப்பில் வந்து ஒரு சிங்கம் நிற்கிது. அந்த சிங்கம் நிற்கிறத பார்த்த உடனே இவருக்கு பயம். எப்படின்னா நம்மளை சாப்பிட்ருமோ அப்படிங்கிற பயம். உள்ளுக்குள்ளே இன்னொரு இதுவும் இருக்குது. எப்படின்னா சிவபெருமான் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வம்சம் உன் வம்சம் வந்து உன் தாயால் தான் அழியும் கொடுத்துருக்காருல, வாக்கு கொடுத்துருக்காருல, எப்படி நம்மளை இது சாப்பிடும், சாப்பிடாதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கார். இருக்கும்போது அந்த சிங்கம் அப்படியே நின்றுட்டுருக்கு. ஏன்னா அந்த சிங்கனுக்கு சிங்கத்துக்கு வந்து தெரியும் இவர் ஒரு சாது அப்படின்னு. இவர் இவரால் அதுக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கு. என்னென்னா ஏதோ ஒரு பிறவியில் அது வந்து தப்பு செஞ்சு மனுஷனாக இருந்தது சிங்கமாக மாறி இருக்கும். அதனால இவர் அந்த இடத்த விட்டு நகர்ந்தால் அவரோட பாதம் பட்டு இது மனுஷனாக மாறிடும். இதோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பாருங்கள்.